இல்லை, அப்படி ஒரு டக்குன்னு நீங்கள் ஒரு கோபத்தில் சொல்கிறீங்களா?
இல்லை, கோபம் எனக்கு கோபம்லாம் கிடையாது. ஏன்னா நான் இளைய வயதில் என்னை ஆட்கொண்ட தலைவன். கல்லறைக்கு போகிற கடைசி நிமிடம் வரை அவருடைய காலடியில் விழுந்து கிடந்து காணாமல் போன காலங்களை மீட்க வேண்டும் என்று எண்ணியவன் நான். அவர் அடுத்தவர்களை அங்கீகரிக்க மாட்டார். இந்த இக்கட்டான காலகட்டத்தில் அவருடைய லட்சிய பயணத்திற்கு முட்டு கொடுத்தவர்கள், முகமாக இருந்தவர்கள், ஆன முதலில் அதிகத்தை செலவழித்தவர்கள், எந்த தியாகத்திற்கும் சித்தமாக இருந்தவர்கள், ஒரு பல்லாயிரம் லட்சக்கணக்கான வாலிப எரிமலைகள் அவரை நம்பி வந்தது. அவர்களுடைய இருப்பை தக்க வைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு இல்லை.
அந்த மதிமுக கொடுத்த ஒரு முத்து தான் நாஞ்சில் சம்பத்.
இல்லை, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமை கழக சொற்பொழிவாளராக சுடர் விட்டவன். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? 1986 கோவை சிதம்பரம் பூங்கா திறந்தவெளி மகாநாடு, அரசியல் சட்டத்தின் 17வது பிரிவு, இந்தி ஆதிக்கத்திற்கு வழிவகுக்கின்ற அந்த பிரிவை அக்கினிக்கு தின்ன கொடுக்க வேண்டும் என்று ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த தீர்மானத்தை வடித்த மகாநாடு.